வணக்கம் நண்பர்களே. நேற்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோயில் நிர்வாகம் சார்பில் ஐயாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் ஒரு லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எல்இடி திரையானது பொருத்தப்பட்டு மதுரை மாநகர் மிகவும் சிறப்பாக இருந்தது. அங்கு வரும் பக்தர்கள் அமைதியாக நடந்து கொண்டனர். மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்திற்காக நேற்று முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் மலர்கள் வாங்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐயாயிரம் போலீசாருக்கு மேல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இன்று மாசி வீதிகளில் தேரோட்டம் நடைபெறும். கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இது போன்ற நிக பல நிகழ்ச்சிகள் மதுரையில் நடக்க இருக்கின்றன. மதுரை மிகவும் கோலாகலமாக இந்த விழாவை கொண்டாடுகிறது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் வாழ்வில் சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மேலும் இதை காணொளி வாயிலாகவும் பலர் கண்டுகள். கடலூரில் ஒரு எலெக்ஷன் நடைபெற்ற பொழுது ஒரு பெண்ணானது மற்ற பெண்களால் தாக்கப்பட்டு அடித்து கொலை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சிதம்பரம் அருகே ஒரு பெண் வாக்களித்து விட்டு இந்த சின்னத்திற்குத்தான் வாக்களித்தேன் என்று வெளிப்படையாக கூறியுள்ளார். எனவே அவர் வேறொரு கட்சியினரால் வேறொரு கட்சியை சேர்ந்த பெண்கள் மற்றும் ஆண்களால் தாக்கப்பட்டு அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. மற்றும் சீனாவில் வெள்ளமானது இப்பொழுதுதான் துபாயில் ம மிகப்பெரிய மழை ஏற்பட்டு அங்கு வெள்ளம் ஏற்பட்டது. இதே போல சீனாவில் மிகப்பெரிய வெள்ளமானது ஏற்பட்டுள்ளது. அந்த வெள்ளம் தற்பொழுது சீனாவில் துபாயில் ஏற்பட்டது போலவே மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் ஆற்று ஆற்றோரங்களில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதுபோல உலக உலகத்தின் காலநிலையானது வெகு மிகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் நேற்று பல மாவட்டங்களில் வெயிலானது சதமடித்தது. மக்கள் அனல் காற்றினால் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இங்கு இங்கும் மழை வரும் என்று வானிலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே போல் முகமது முய்சு, மாலத்தீவின் அதிபர் முகமது முய்சு வந்து தற்பொழுது லஞ்ச வழக்குகளில் சிக்கியுள்ளார். அந்த நாட்டு நீதிமன்றமானது லஞ்ச வழக்குகளை விசாரிக்க துவங்கியுள்ளது. ஃபார் வாட்சிங். நம்ம சேனல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.